சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில ஒளிபரப்பாய்கிட்டு இருக்க சின்ன மருமகள் சீரியல் வந்து இப்போது பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. சேதுவின் உண்மையான காதலிலும் தமிழின் கனவை நிறைவேற்றும் விதமாக ஜெயிக்க ஆசைப்படும் விதமாக கதை நகர்ந்து வருகின்றது. இந்நிலையில் சேது ஆசைப்பட்ட மாதிரி தமிழை கல்யாணமும் பண்ணிட்டாரு. ஆனா வீட்டுல சின்ன மருமகளா வந்த தமிழுக்கு சமையல் எதுவும் தெரியாததால் கொஞ்சம் கொஞ்சமாக கற்று வருகிறாரு. இந்த நிலையில தமிழை யாரும் எதுவும் சொல்லிவிடக்கூடாது என்று சேது பொக்கிஷமாக பாதுகாத்து வராரு. அந்த வகையில் அவ்வப்போது யாருக்கும் தெரியாமல் தமிழுக்கு உதவி செய்து காதலையும் வெளிப்படுத்தி வராரு. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக Tamil மனதுக்குள் சேதுவும் இடம் பிடித்து விட்டாருங்க. தற்போது Tamil சமையல் செய்து கொண்டிருக்கும் போது அவருக்கு உதவியாக மூத்த மருமகள் குக்கர்ல சாப்பாடு எப்படி பண்றதுன்னு கற்றுக் கொடுக்கறாங்க. அப்போது வேறு வேலை வந்ததால் அங்கிருந்து மூத்த மருமகள் கிளம்பி போயிடுறாங்க. இதற்கிடையில தாமரையின் அம்மா குக்கரை சரியில்லாமல் மாட்டிவிட்டு வெடிக்கட்டும் என்று போயிட்டாங்க. இது தெரியாம அங்கிருந்த Tamil சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரியா அந்த நேரத்துல சேது வந்து தமிழை எதிர்ச்சியாக கூப்பிட்ட பொழுது Tamil அங்கிருந்து கிளம்பி விடுறாங்க. கிளம்பிய கொஞ்ச நேரத்துல குக்கர் வெடிச்சிருது. இதனால அதிர்ச்சியில மயக்கம் போட்டு Tamil கீழே விழுந்துடுறாங்க. உடனே சேது தமிழை தூக்கிட்டு போயிட்டு தண்ணி தெளிச்சு காப்பாத்துறாரு. பிறகு பார்த்த Tamil Tamil சேதுவிடம் எனக்கு எதுவுமே ஆகவில்லை, நான் நன்றாகத்தான் இருக்கின்றேன் என்று சொன்னதும் சேது உணர்ச்சி வசப்பட்டு தமிழை கட்டுப்படுத்து உனக்கு ஏதாவது ஆகிட்டா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் என்று தனது முழு காதலையும் கொட்டி தீர்க்கும் விதமாக நடந்துக்கிறாரு. அப்போது தமிழுக்கு சேது மீது காதல் வர ஆரம்பித்து விட்டது. இதனால் தொடர்ந்து Tamil அவருடைய கனவை மறந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேதுவுடன் சேர்ந்து டூயட் போட ஆரம்பிக்க போகிறாரு. இதற்கிடையில தமிழையும் சேதுவையும் பிரிக்க வேண்டும் என்று சகுனி வேலை பார்த்த தாமரைக்கு கடைசியில ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு. அடுத்து என்னென்ன அப்டேட் இருக்குன்னு நாளைக்கு பார்க்கலாமா?